இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்ந்து கொண்ட சங்கீதங்கள் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய தேவன் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற பரிசுத்த தேவன். நம்முடைய தேவனை நம்பி இருக்கிறோமா? நம்ம அநேக நேரத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறோமா? நம்முடைய பிதாக்கள் கூட நம்பியிருந்தவர்கள் கெட்டு போனதில்லை. எந்த காரியத்திலும் தேவனை மாத்திரம் உறுதியா நம்ம பிடித்து நம்பி இருக்கும் போது அவர் எந்த காரியத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உங்களை கைவிடாதபடி தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் போது அந்த நம்பிக்கை வீண் போகாதபடி தேவன் பாதுகாத்துக் கொள்வார். உங்களுடைய என்னை பார்க்கிறவர்கள் எல்லோரும் பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலை துலுக்கினார்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாய் இருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டட்டும் என்கிறார்கள். நம்மளையும் கூட ஒரு சில பேர் இவன் கர்த்தரையே நம்பியிருந்தானே, இவனுக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி ஒரு சில காரியங்கள் நடக்காத போதும் சூழ்நிலை நிமித்தமாக நம்மளையும் அநேக பேர் பரியாசம் பண்ணுகிறார்களே. அந்த பரியாசம் நிமித்தமாக அநேக நேரத்தில் நம்மளையும் அங்கலாய்த்து காணப்படுவோம் இல்லையா? ஆண்டவரிடம் நம்ம ஒப்பு கொடுக்கும் போது அநேக காரியங்களிலிருந்து நம்மளையும் வெட்கப்பட விட மாட்டார். தண்ணீரை போல் ஊற்றுண்டேன், என் எலும்புகள்லாம் கட்டுவிட்டது, என் இருதயம் மெழுகு போலாகி என் குடல்களின் நடுவே உருகிச்சு. என் பெலன் ஓட்டை போல் காய்ந்தது, என் நாவு மேல்வாயோடே ஒட்டி கொண்டது. நம்மளும் கூட ஒரு சில பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது கூட நம்முடைய உடம்பு கூட மெலிந்து போய் காணப்படும் இல்லையா? மேல்வாடு நம்மளுக்கு வந்து வார்த்தைகளே வராது, பேசுறதுக்கு வாயே வராது. ஆனா அந்த எலும்பு எலும்பு கூட ஒட்டிக்கிட்டு இருந்த மாதிரி ஏதோ பலன் இல்லாதபடி காணப்படும். நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த பலன் இல்லாதபடி செயல்படும் போது கூட தேவன்ட நம்ம அந்த பலனை, ஏசப்பா நீங்க என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, என்னுடைய வாழ்க்கையை நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்கன்னு சொல்லி செயல்படும் போது தேவன் நம்மளுக்கு பலனா இருந்து செயல்படுவார். பார்க்கிறோம், உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவிலே உம்மை துதிப்பேன். நாமும் எத்தனை பேருக்கு ஆண்டவரை பத்தி ஆண்டவருடைய அன்பை பத்தி கூறியிருப்போம். ஒருவேளை சகோதர சகோதரிகள் ஆண்டவருடைய பாதையில் வராமல் இருந்தால் அவர்களுக்கும் சொல்லியிருக்கிறோமா? எப்படிப்பட்ட நம்ம சூழ்நிலையில் இருக்கிறோம்? ஒருவேளை புதிய சந்ததிகளாக இருக்கும்போது அவர்கள் மாறாமல் இருப்பார்கள், ஆண்டவருடைய சந்ததியாக மாறாமல் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நம் சுவிசேஷத்தை சொல்லி ஆண்டவருடைய அன்பை சொல்லி அவருடைய வார்த்தையை சொல்லி நம்ம செயல்பட்டு இருக்கோமா? அவர்களை ஆண்டவருடைய பாதையில் வழி நடத்தணும். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய அன்பை, நமக்கு ஆண்டவர் என்னென்ன நன்மைகள் செய்தாரோ அத்தனை நன்மைகளையும் சொல்லி அவர்களை வழி நடத்தும் போது அவர்களும் ஆண்டவருடைய பாதையில் ஆண்டவருடைய சந்ததிகளாக மாறுவதற்கு ஏதுவாக இருக்கும். அடுத்து பார்க்கிறோம், கர்த்தருக்கு பயந்தவர்களே அவரை துதியுங்கள், யாக்கோப்பின் சந்ததியாரே நீங்கள் எல்லோரும் அவரை கனம்பண்ணுங்கள், இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லோரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அவருக்காகவும் அவர் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். மகாசபையில் நான் உம்மை துதிப்பேன், அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன்.
சில நேரங்களில் நம்ம உபத்திரவப்படும் போது கூட நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு கூட தேவன் செவிசாய்க்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நமது மகாசபையிலே போய் துதிக்கிறவராய் செயல்படணும். எந்த நேரத்திலும் நம்ம சோர்ந்து விடாதபடி, தளர்ந்து விடாதபடி நம்முடைய வாழ்க்கையில் தேவனை மகிமைப்படுத்துவதை விட்டுவிடாமல் நம்ம செயல்படணும். அடுத்து பார்க்கிறோம், இந்த சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள், கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள், உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். உலகத்துல புசித்து திருப்தியாகும்படி நம்மளுக்கும் தேவன் அனுக்கிரகம் பண்ணியிருக்கார். எத்தனையோ பேருக்கும் சாப்பாடு இல்லாத போது நம்மளுக்கும் தேவன் அனுக்கிரகம் பண்ணியிருக்கார். நம்முடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும் போது நம்முடைய தேவனுக்கு நம்ம முழு மனதோடு நன்றி செலுத்தி துதித்து பாடுகிறவர்களாய் செயல்படணும். அது மாத்திரமல்ல, துதித்து தேவனுடைய மகிமையை வெளிக்காட்டும்படியாக, பறைசாட்டும்படியாக நம்ம செயல்படணும். அடுத்து பார்க்கிறோம், பூமியின் எல்லைகளெல்லாம் நினைகூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும், ஜாதிகளுடைய சந்ததிகளெல்லாம் உமது சமூகத்தில் தொழுது கொள்ளும். ராஜ்யம் கர்த்தருடையது, அவர் ஜாதிகளை ஆளுவார். ஆண்டவருடைய பாதையில் நீங்கள் புதிய சந்ததிகளா இருந்தீங்கன்னா நீங்க மட்டும் ஆலயத்திற்கு செல்லாமல் உங்கள் பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு போங்க. உங்கள் பிள்ளைகளையும் வழி நடத்தும் போது அவர்கள் அந்த பாதையை நோக்கி வளர்றதுக்கு ஏதுவாக இருக்கும். இல்லை என்றால் தேவனுடைய பாதையில் தேவனுடைய அன்பை தெரியாமல் அந்த சந்ததி இருந்த சந்ததியிலே உங்களுடைய சந்ததிகளும் ஆண்டவருடைய சந்ததியில் மாறாமல் அந்த சந்ததியிலே இருந்து விடுவார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தேவனை மகிமைப்படுத்துவது மாத்திரமல்ல, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய சந்ததிகளும் மகிமைப்படுத்தும்படியாக நீங்கள் ஆண்டவருடைய பாதைக்கு வழிவகுக்கும்படி தேவனுடைய நாமமும் மகிமைப்படும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தீர்மானத்தோடு நீங்கள் செயல்படுங்க. அது மாத்திரமல்ல, எந்த காரியத்திலும் தேவனை விட்டு கொடுக்காதபடி உங்களுடைய சந்ததிகளுக்கு வரும் காரியங்களை என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு செய்தாரோ அத்தனை நன்மைகளும் எடுத்து சொல்லும் போது அந்த பாதையை நோக்கி வளர்றதுக்கு ஏதுவாக இருக்கும். சோஸ்திரேசப்பா, துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே உம்மை துதிக்கிற சோஸ்திரிக்கிறேசப்பா. இம்மட்டு நடத்தினவர் இனியும் நடத்த வல்லவர். ஒவ்வொருவருக்கும் கிருபையை கொடுப்பீராக ஜெபிக்கிற. உம்முடைய சந்ததிகளாக மாற உம்முடைய பாதையில் வளர்வதற்கு கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.